ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு recipe vegetable pulao, vegetable kurma. First kurma பண்ணிப்போம். இது வந்து super side dish. Chapati, puri, idli, dosa, bread எல்லாத்துக்கும் செம காம்பினேஷன். தேவையான சாமான்கள், வெஜிடபிள் உங்கள் சாய்ஸ். நான் எல்லாம் பிடிச்ச புடி எடுத்துட்டு இருக்கேன். காலிஃப்ளவர், கேரட், பீன்ஸ், கொடமிளகா, பட்டாணி, ஃப்ரோசன் பட்டாணி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, மூணு பச்சை மிளகா, சோம்பு ஒரு டீஸ்பூன், தனியா பவுடர் ஒரு டீஸ்பூன், முந்திரி பருப்பு கொஞ்சம், கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடல ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டு ஏலக்காய், கிராம்பு நாலு, பட்டை கொஞ்சோண்டு, பே லீஃபு துளியோண்டு. கசகசா போட்டேன்னா சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து கால் கப்பு, எண்ணெய், அவ்வளோதான். ஒரு பிடிச்ச புடி கொத்தமல்லியை அரைச்சிக்க போகிறேன். VEGETABLE KURMA ஆரம்பம். ரீஃபைண்ட் ஆயில் நாலு டீஸ்பூன், பே லீஃபு, கிராம்பு, பட்டை,
ஏலக்காய்,
வெங்காயம் நல்லா கலர் வரட்டும், பச்சை வாசனை போகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி செவந்துடுத்து. இப்போ தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளியை நல்லா ஒரு நிமிஷம் வதக்குங்கோ, மேஷ் ஆகட்டும். ஒரு நிமிஷம் வதங்கிடுத்து. இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். கேரட், பீன்ஸ், கொடமிளகா, காலிஃப்ளவர். கறிகாய் வந்து உங்கள் சாய்ஸ், எது வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். நான் வந்து ஃப்ரோசன் பட்டாணி எடுத்துட்டு இருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். கிரீன் பீஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் கறிகாயெல்லாம் வதக்கிக்கோங்க. சால்ட் போட்டுக்கிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன், நானூறு எம்எல். லிட்டை போட்டு மூடி பத்து நிமிஷம் வைங்கோ, அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளேயே நான் மசாலா அரைச்சுன்னு வந்துடுறேன். குருமாக்கு மசாலா அரைச்சிக்கிறேன். தேங்காய் கால் கப்பு, பொட்டுக்கடல ஒரு டேபிள் ஸ்பூன், கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் மூணு, முந்திரி பருப்பு, தனியா, சோம்பு, இஞ்சி. பூண்டு வேணும்னா பூண்டு வச்சுக்கோங்க, என்கிட்ட இன்னைக்கு பூண்டு இல்லை. ஒரு பிடிச்சபடி கொத்தமல்லி, அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிட்டு வரேன். வழுமூணா கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வழுமூணா அரைச்சிக்கோங்க.
ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சுன்னு இருக்கு.
பத்து நிமிஷம் எடுத்து இப்போ திறந்து பார்க்குறேன். ம், வெந்துருத்து வெந்துருத்து நல்லா வெந்துருத்து. அரைச்ச விழுத போட்டுக்கிறேன்.
அலம்பி ஊற்றிக்கிறேன்.
இது நல்லா ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். எல்லாம் அப்போ தான் உப்பு உரப்பெல்லாம் சேர்ந்துக்கும். தக்காளி போட்டதுனால கொஞ்சம் சேப்பாக வரும். கொத்தமல்லி அரைச்சி விட்டதுக்குனால பச்சை கலராக இருக்கு, இல்லைன்னா வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். இதுக்கு நீங்கள் தேங்காய் பால் விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி ரெண்டு KURMA வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து தேங்காய் பால் விட்டு பண்ணியிருக்கேன். PULAV வீடியோவும் போட்டிருக்கேன். தயவு செஞ்சு போய் பாருங்க. கிரேவி திக்காக இருக்கு. கிரேவி அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொதி வந்து ஒரு நிமிஷம் ஆயிடுத்து, ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து. போகிறோம். Kurma ready from Dhoolkappu kitchen. Gas off. இந்த திக்னஸ் போகிறோம். உப்பு, காரம், ஆயில், கிரேவி திக்னஸ் இதெல்லாம் உங்கள் சாய்ஸ். ஊற்றிக்கிறேன். அடுத்த ரெசிபி VEGETABLE PULAV. இது வந்து பிடிக்காத வாலே இருக்க மாட்டா. நான் இப்போ வந்து குக்கர்லயே உங்களுக்கு பண்ணி காமிக்க போறேன். சர்வம் குக்கர் மயம். ஒரு குக்கர் ஒரு PULAV. யாராவது கெஸ்ட் வந்தானாக்க இந்த புலவை வச்சு அசத்தலாம். இன்னைக்கு எங்க இடத்துல கெஸ்ட் வரா, அதனாலதான் PULAV பண்ணியிருக்கேன், KURMA பண்ணியிருக்கேன், சப்பாத்தி, தயிர் பச்சடி, பிளைன் சாதம். இப்போ புலவுக்கு தேவையான சாமான்கள்: ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், பே லீஃப் ரெண்டு, பட்டை கொஞ்சோண்டு, கிராம்பு நாலு, ஏலக்காய் ரெண்டு, ஸ்டார் ஒன்று, பெரிய ஏலக்காய் ஒன்று. நான் வந்து ப்ரோசன் பட்டாணி எடுத்துட்டு இருக்கேன் மூணு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு டீஸ்பூன். எல்லா காய்கறிகளும் ஒரு பிடிச்ச பொடி எடுத்துட்டு இருக்கேன். கேரட், பீன்ஸ், கொடமிளகா, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, வெங்காயம் பெருசாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி ஒரு அரை இன்ச், மூணு பச்சை மிளகா வகுந்து வச்சிருக்கேன். பச்சை மிளகா தான் இதுக்கு காரம். இதில் நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம், பூண்டு இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பூண்டு இல்லை. கறிகாயெல்லாம் உங்கள் சாய்ஸு, எந்த கறிகாய் வேணாலும் போட்டுக்கலாம். புலவுக்கு பாஸ்மதி ரைஸ் பெஸ்ட்டு. ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளருங்கிறது இரநூறு எம்எல். இதை வந்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன்.
ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. ஒரே குக்கர் ஒரு புலவு, சர்வம் குக்கர் மயம். ஸ்டார்ட். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ரெண்டு டீஸ்பூன் நெய். நெய் உங்களுக்கு கூட வேணும்னா கூட ஊற்றிக்கோங்க. பே லீஃபு, ஜீரகம், மிளகு, பெரிய எலாச்சி, ஸ்டார், கிராம்பு, பட்டை, ஏலக்காய், நாலு பச்சை மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன், வகுந்து போட்டுக்கிறேன். எவரெஸ்ட் BIRIYANI மசாலா ஒரு டீஸ்பூன், இஞ்சி, பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் நல்லா வதங்கட்டும். உங்களுக்கு பூண்டு வேணும்னா பூண்டு ஒரு பல்லு போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுத்து ரெண்டு நிமிஷம். கலர் கொஞ்சம் மாறி இருக்கு. இப்போ உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். கேரட், காலிஃப்ளவர், பீன்ஸ், குடமிளகா. இன்னைக்கு எங்கள் ஆத்துல கெஸ்ட்டு வரா, அவாளுக்கோசரம் பண்ணியிருக்கேன்.
எனக்கு இல்லை, கெஸ்ட்டுக்கு.
சாக்லேட் மைசூர் பாக். ரெண்டு நிமிஷம் காய்கறியை போட்டு வதக்கிக்கோங்க. ஃப்ரோசன் பட்டாணி எடுத்துட்டு இருக்கேன், உப்பை போட்டுக்கிறேன். ரெண்டு நிமிஷம் வதங்கிடுத்து கறிகாயெல்லாம். பாஸ்மதி ரைஸை போட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி.
BIRIYANI மசாலா
இதை வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்படியே வாசனை தூக்கும். குக்கர் ஒரு விசில், கேஸை மீடியமில் வச்சுட்டுருக்கேன். ஒரே ஒரு விசில் போடும். ஒரு விசில் வந்துடுத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். ஒரு விசில் ஆயிடுத்து, ஸ்டீம் எல்லாம் அடங்கிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். சூப்பராக இருக்கு. பா, அடி பிடிக்காம வந்திருக்கு. சூப்பராக இருக்கு. அப்படியே உதிரி உதிரியாக இருக்கு பாருங்க.
எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க.
எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க.
Vegetable pulao, vegetable kurma ready from Dhoolkappu kitchen. ஒரே குக்கர் ஒரே விசில், ஒரே குக்கர் ஒரு PULAV. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.